நம்ம சென்னையோட மிகப்பெரிய Airport வந்து பரந்தூர் Airport வெறும் மூணு கிலோமீட்டர்ல இங்கேருந்து வரப்போகுது. அப்படியே உங்க வீட்லேருந்தே பார்க்கலாம். ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகிறது, லேண்ட் ஆகிறது ரெண்டுமே இங்கேருந்து நீங்கள் பார்க்கலாம். நமக்கு அங்கே தூரத்தில் ஒரு ஹைவே தெரியும், இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு Chennai to Bangalore express highway. So இந்த சைடு போயிட்டீங்கனாலே உங்களுக்கு சென்னை டு kanchipuram ஹைவே வந்து ரொம்பவே பக்கம் தான் நமக்கு. பூந்தமல்லி டு பரந்தூர் ஏர்போர்ட்கான metro stopping city side station சொல்லி நம்ம மெட்ரோ ஸ்டேஷன் நம்ம சைட்லேருந்து பக்கத்துலேயே வரப்போகுது. அது மட்டும் இல்லை, அப்படியே இந்த சைடு பாருங்க, பெரிய ஷெட் தெரியுது பார்த்தீங்களா? அது வந்து L and T company, Tata company, SIPCOT எல்லாமே நம்ம சைட்லேருந்து பக்கத்துலேயே இருக்கு. சுற்றி வந்து காம்பவுண்ட் வாலுங்க, பிரம்மாண்டமான ஒரு ஆர்ச்சுமே கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் செக்யூரிட்டி இருக்கும். பிளாக் டாப் ரோட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரீட் லைட்ஸ் வந்து ஃபுல்லாவே கொடுத்துருக்காங்க. தண்ணி பார்த்தீங்களா சூப்பராக வருது. பெரிய வாட்டர் டேங்க் வந்து கொடுத்துருக்காங்க. பார்க் வந்து அங்கே லாஸ்ட்ல வந்து கொடுத்துருக்காங்க, கிட்ஸ் விளையாடுற மாதிரி. நம்ம சைட்டு பார்த்தீங்கன்னா டிடிசிபி ரேரா அப்ரூவ்டாக வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல வெறும் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போயிட்டு இருந்த சைட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆயிரத்தி இரநூறுவா போச்சு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வந்து போயிருக்கு. பேங்க் லோனுமே அவங்களே அரேஞ்ச் பண்ணி தராங்க. கோல்டு காயின்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அந்த ஆஃபரை வந்து மறக்காம யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக வந்து ஒரு லேண்ட் தேடிட்டு இருக்கீங்க, இது உங்களுக்கு பக்காவான kgf ப்ராப்பர்ட்டி. இது நம்ம சைட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல்ஸ், காலேஜ் சொல்லி நிறையவே இருக்குது. இங்கேருந்து kanchipuram வந்து ரொம்ப பக்கங்கிற. Hi guys, welcome back to உங்க Multi Siva. நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கிறோமா சூப்பரான ரியல் எஸ்டேட் வீடியோ பண்ணுறதுக்காக வந்து நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருப்போம். அதில் இந்த வீடியோவில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, நம்ம kgf கேள்விப்பட்டிருப்பீங்க, கோலா தங்க சுரங்கம். அந்த kgf வந்து கர்நாடகாவில் இருக்குன்னா நம்ம kgf Kanchipuram த்தில் இருக்குது. நீங்கள் எப்படி kgf படத்தில் வந்து தங்கத்தை வந்து நிறைய பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி இங்கே ஒரு இடத்த வாங்கி போனால் பல மடங்கு தங்கம் எப்படி பெருகுமோ அதை விட வந்து நம்ம kgfல வாங்கக்கூடிய இடம் பல மடங்கு உயர்வை கண்டிப்பாக சந்திக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான இடத்துல வந்து இந்த kgf வந்து போட்டிருக்காங்க. ஸோ நம்ம kgf யார் லான்ச் பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா twd properties அவங்க தான் வந்து kgf இந்த சைட்டை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த சைட்டில் நிறைய ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குங்க. ஸோ நியர்பை நிறைய முக்கியமான டெவலப்மெண்ட்ஸ் அதுவும் ரொம்ப கண்ணு கட்டுற தூரத்துலேயே இருக்கு. ஒவ்வொன்றா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம kgf சைட்டில் நீங்கள் ஒரு இடம் வாங்குறீங்க அப்படின்னா பல மடங்கு தங்கம் அப்படியே உயர்ற மாதிரி உங்களோட லைஃபும் வந்து உயரும். ஸோ வீடியோக்குள்ள போயிட்டு மதுரை ரேட்லாம் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ண ஃபுல்லாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம kgf சைட்குள்ளே வந்துட்டோம். நம்ம kgf பார்த்தீங்கன்னா லெவன் ஏக்கர்ஸில் வந்து டூ நைன்டி ஃபோர் பிளாட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக லான்ச் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ நீட்டாக வந்து சூப்பராக டெவலப் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி. உங்களுக்கு தேர்ட்டி தேர்ட்டி த்ரீ ஃபீட்டில் வந்து பிளாக் டாப் ரோட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரீட் லைட்ஸ் வந்து ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பிளாட்லையும் இண்டிவிஜுவல் பைப் லைன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். தண்ணி பார்த்தீங்களா சூப்பராக வருது. அது கிறிஸ்டல் கிளியராக இருக்குது உங்களுக்கு தண்ணி. ஸோ நல்ல ஸ்வீட் வாட்டர் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுலாம் பெரிய வாட்டர் டேங்க் வந்து கொடுத்துருக்காங்க. அங்கே அது கீழே வந்து உங்களுக்கு கிட்ஸுக்கான பிளே கிரவுண்ட், அது பிளே பார்க் ஏரியா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம சைட்டே பார்த்தீங்கன்னா ஒரு பார்க் மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து அவென்யூ ட்ரீஸ் வந்து ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வாக்கிங் ட்ராக் மாதிரி சைடில் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து மார்னிங் வந்து வாக்கிங் போகிறதுக்கு உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பேசிக் கம்யூனிட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு மட்டுமே எவ்வளோ கார்ஸ் பாருங்க சைட் விசிட்க்கு வந்திருக்குன்னு சொல்லி. ஸோ இந்த இடத்துல ஒரு சைட் லான்ச் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சதுமே அவ்வளோ மக்கள் இன்னைக்கு புக் பண்ணுறதுக்காக நிறைய பேர் வந்து விசிட் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான இடத்துல இருக்கு. நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன். என்ன முக்கியமான இடம்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு அங்கே தூரத்தில் ஒரு ஹைவே தெரியும், இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு Chennai to Bangalore express highway. நம்ம சைட்லேருந்து கண்ணு கட்டின தூரத்தில் இங்கேருந்து பார்த்தாலே தெரியும் அந்த ஹைவே. அவ்வளோ ஒரு சூப்பரான லொக்கேஷனை நம்ம சைட் வந்து kgf வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து தமிழ்நாட்டிலேயே வந்து ஹாட் டாபிக்காக இருக்க நம்ம சென்னையோட மிகப்பெரிய Airport வந்து பரந்தூர் Airport வெறும் மூணு கிலோமீட்டர்ல இங்கேருந்து வரப்போகுது. அப்படியே உங்க வீட்ல இருந்தே பார்க்கலாம். ஃபிளைட் டேக் ஆஃப் ஆகிறது, லேண்ட் ஆகிறது ரெண்டுமே இங்கேருந்து நீங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, அப்படியே இந்த சைடு பாருங்க, பெரிய ஷெட் தெரியுது பார்த்தீங்களா? அது வந்து L and T company, Tata company, SIPCOT எல்லாமே நம்ம சைட்லேருந்து பக்கத்துலேயே இருக்கு. ஸோ ஒரு வீடு கட்டி வாடகை போறீங்க அப்படின்னா ரெண்டல் இன்கம் வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷோராக கிடைக்கும். நம்ம சைட்டு பார்த்தீங்கன்னா டிடிசிபி ரேரா அப்ரூவ்டாக வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. சார் ஆமாம், இது மட்டும் இல்லைங்க, நம்ம சைட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல்ஸ், காலேஜ் சொல்லி நிறையவே இருக்குது. இங்கேருந்து kanchipuram வந்து ரொம்ப பக்கங்கிறதால kanchipuram போயிட்டு உங்களுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ், பிரைவேட் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லி நிறையவே இருக்குது. ஸோ இந்த சைடு போயிட்டீங்கனாலே உங்களுக்கு சென்னை டு kanchipuram ஹைவே வந்து ரொம்பவே பக்கம் தான் நமக்கு. ஸோ அது மட்டும் இல்லை, அப்கமிங் மெட்ரோ நம்ம பூந்தமல்லி டு பரந்தூர் ஏர்போர்ட்கான மெட்ரோ ஸ்டாப்பிங் ஜஸ்ட் நம்ம சைட்லேருந்து ஃபைவ் மினிட்ஸ் தான். சிட்டி சைட் ஸ்டேஷன் சொல்லி நம்ம மெட்ரோ ஸ்டேஷன் நம்ம சைட்லேருந்து பக்கத்துலேயே வரப்போகுது. இதுவும் ஒரு முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு. ஸோ இவ்வளோ கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் வந்து பக்கத்தில் வருது. உள்ளேயும் பார்த்தீங்கன்னா நிறைய அம்யூனிட்டிஸ் டெவலப் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ அம்யூனிட்டிஸ் டெவலப் பண்ணி நம்ம kgfல என்ன ப்ரைஸ் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபதுல வெறும் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போயிட்டு இருந்த சைட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆயிரத்தி இரநூறுவா போச்சு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வந்து போயிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு டபுள் ஆகிட்டே இருக்கு. ஸோ இப்போ நம்ம சேனல் பார்த்துட்டு வரீங்க அப்படின்னா ஸ்பெஷல் ஆஃபராக உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் நீங்கள் ஸ்பாட் புக்கிங் பண்ணுறீங்க, புக்கிங் பண்ணுறீங்கனாலே உங்களுக்கு கோல்டு காயின்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அந்த ஆஃபரை வந்து மறக்காம யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் இல்லை, அதாவது ரெண்டாயிரத்தி முப்பதுல இதே சைட்டு உங்களுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ஐயாயிரம் வரை கண்டிப்பாக வந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நியர்பை வந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது. மெட்ரோவாக இருக்கட்டும், உங்களுக்கு அந்த எக்ஸ்பிரஸ் ஹைவேவாக இருக்கட்டும், உங்களுக்கு பரந்தூர் ஏர்போர்ட்டாக இருக்கட்டும், இந்த அளவுக்கு நிறைய கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் நம்ம சைட்டு பக்கத்துலேயே ரொம்ப பக்கத்துலேயே வருது. அதனால கண்டிப்பாக க்ரோத் இருக்கும். இந்த இடத்துல ஒரு நீங்கள் ஒரு பிளாட் வாங்கி உங்களுக்கு கமர்ஷியலுக்கு ஒரு ஹோட்டலாக இருக்கட்டும், இல்லை கெஸ்ட் ஹவுஸ் அந்த மாதிரி, இல்லை லாட்ஜ் அந்த மாதிரி கட்டி விட்றீங்க அப்படின்னா உங்களுக்கு Airport பக்கத்தில் இருக்கிறதுனால அங்கே உள்ள மக்கள் வெளியிலேருந்து ஃபாரின்லேருந்து வராங்கன்னா இங்கே வந்து ஸ்டே பண்ணுறதுக்கோ இல்லை வந்து ஹோட்டல் வைக்கிறேன் இங்கே வந்து சாப்பிட்றதுக்கோ அந்த அளவுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கமர்ஷியலுக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு பிளாட் நீங்கள் வாங்கி உங்களுக்கு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி வாங்கிக்கலாம், இல்லை ஃபியூச்சருக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கினா ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும் இந்த சைட்டு. ஸோ நம்ம kgf படத்தில் யாஸ் வந்து நிறைய தங்கத்தை வந்து அவங்களோட அம்மாக்காக வந்து சேர்த்து வச்சிருப்பாரு. அந்த தங்கத்தோட வேல்யூ என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்காக இந்த kgfல ஒரு இடத்த வாங்கி வச்சீங்கன்னா அவங்க ஃபியூச்சரில் கண்டிப்பாக தங்கத்தை விட பல மடங்கு வந்து ஒரு வேல்யூவான பொருளாக இருக்கும். அது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். கண்டிப்பாக நம்ம kgf வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஸோ உங்களுக்கு பேங்க் லோனுமே அவங்களே அரேஞ்ச் பண்ணி தராங்க. உங்களுக்கு அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து வந்து பிளாட் எல்லாமே பிரித்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சுற்றி வந்து காம்பவுண்ட் வாலுங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து kgfக்கு எப்படி செக்யூரிட்டி இருக்குமோ அதே மாதிரி இந்த kgfக்கும் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் செக்யூரிட்டி இருக்கும். காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நாலு என்ட்ரன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பிரம்மாண்டமான ஒரு ஆர்ச்சுமே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக வந்து ஒரு லேண்ட் தேடிட்டு இருக்கீங்க, இது உங்களுக்கு பக்காவான kgf ப்ராப்பர்ட்டி இது. ஸோ நீங்கள் என்ஆர்ஐ கஸ்டமர்ஸாக இருக்கீங்க, தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும், சென்னை பக்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம பரந்தூர் ஏர்போர்ட் பக்கத்தில் கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு க்ரோத் வந்து பல மடங்கு இருக்கும். ஸோ உடனே ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி உங்களோட பிளாட்டை புக் பண்ணுங்கள்.